நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
காலபைரவர் அஷ்டமியை முன்னிட்டு பதினான்காம் ஆண்டு மகா காலபைரவர் யாகம், திருவிளக்கு வழிபாடு, நூற்றி எட்டு பால்குடம் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தேனி மாவட்டம் சின்னமனூர் இந்து அறநிலையத்துறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு சிவகாமி அம்மன் உடனுறை பூலாந்தீஸ்வரர் திருக்கோயிலில் இருநூற்றி ஐந்தாவது மாதாந்திர தேய்பிறை அஷ்டமி விழாவை முன்னிட்டு காலை எட்டு மணி முதல் சங்கல்பம், விநாயகர் பூஜை, மகா கால பைரவர் ஆவாகனம், காலபைரவர் மூலமந்திர ஹோமம் நடைபெற்றது. அதன்பின் திருநாவுக்கரசர் திருக்கைலாய வாத்தியம் குழு, சின்னமனூர் உலக சிவனடியார் திருக்கூட்டம், மேலமங்கலம் ஸ்ரீ மாயா பாண்டீஸ்வரர் அடியார்களின் திருக்கைலாய சிவகணங்கள், மதுரை திண்டுக்கல் மாவட்ட அனைத்து திருக்கைலாய சிவகணங்கள் இசை முழக்கத்துடன் காலபைரவருக்கு பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. இந்த பால்குடம் ஊர்வலம் சிவகாமியம்மன் ஆலயத்தில் தொடங்கி சின்னமனூரில் நகரில் முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக சென்று அதன் பின்னர் மீண்டும் சிவகாமி அம்மன் ஆலயத்தை அடைந்து அங்கு காலபைரவருக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் ஏராளமான பக்த கோடிகளும் மெய்யன்பர்களும் தாய்மார்களும் தங்கள் குடும்பங்களுடன் கலந்து கொண்டு அருள் பெற்று சென்றனர்.